வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு நம்ம வீட்டில் கீரை தான் கடைஞ்சிருந்தேன். கீரை துவையல் பண்ணலாம், கடையல் பண்ணலாம், கூட்டு பண்ணலாம். இந்த அடிக்கிற வெயிலுக்கு அடிக்கடி இந்த கீரையை வந்து உணவில் நம்ம எடுத்துக்கணும், ரொம்பவே நல்லது. இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு நான் கீரையில் வந்து பருப்பு போடாமல் அப்படியே கடைஞ்சிருக்கேன். அது எப்படி கடைஞ்சேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கீரை கடையிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சூடுபடுத்தி வச்சுருக்கேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், தக்காளி இது நாலும் அப்படியே போட்டுக்க போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் பருப்பெல்லாம் போட கிடையாது. ஒரு சிட்டிக்கை மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சமாக போட்டு விடுறேன். இது போட்டு இப்போ நல்லா இது வேகணும்லாம் கிடையாதுங்க. சும்மா ஒரு கொதி கொதிச்சாவே நம்ம கீரையை போட்டுக்கலாம், சீக்கிரமாக வேலை முடியும். கொதிச்சதுக்கப்புறம் சும்மா ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம அந்த கீரையை போட்டுக்கலாம். இது என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா தொய்யாங்கீரை. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இது என்ன கீரைன்னு சொல்லிட்டு, தொய்யாங்கீரைன்னு சொல்லிட்டு. சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு தெரிய சான்ஸ் இல்லை, இருந்தாலும் ஒரு சிலருக்கு தெரியும். இந்த கீரையை இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டு விட்டுறலாம். இந்த மாதிரி கீரை கடையிறது ரொம்பவே ஈஸிங்க. டைமும் வந்து சீக்கிரமாக முடியும். டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு போட்டு கடையிறதுக்குன்னா இது இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கீரை சும்மா ஒரு கொஞ்ச நேரம் வெந்தால் போதுமானது. ஒரு 10 நிமிஷம் வெந்தாவே போதுமானது. இப்போ நல்லா ஒரு அளவுக்கு வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி லைட்டாக போட்டுக்கலாம். நம்ம புளியும் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுட்டு தண்ணியை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். நான் வந்து இப்போ இதில் தான் ஃபில்ட்ரு பண்ணியிருக்கேன். இதுதான் பருப்பு கடையிற சட்டின்னு சொல்லுவோம். இந்த சட்டியில் போட்டு தான் நான் இப்போ கீரையை கடைய போகிறேன். தண்ணியை இந்த மாதிரி சுத்தமாக ஃபுல்லாக கொஞ்சம் கூட இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சட்டியில் போட்டு நம்ம இப்படி கடைஞ்சிக்கலாம்.
பாருங்கள், எனக்கு ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு கடையிறதுக்கு முடியல. அதனால் வந்துட்டு தம்பி இருந்தால் அவங்ககிட்ட கொடுத்துருப்பேன். தம்பியுமே ஸ்கூலுக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு குளிக்கிறதுக்காக போயிட்டான். இப்போ நல்லா கடைஞ்ச கீரைக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். நான் வந்துட்டு வடகம் போட்டு தான் இப்போ வந்து தாளிப்பு கொடுக்குறேன். வடகன்னா வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், கடுகு எல்லாம் போட்டு அது ஒரு மாதிரி செஞ்சு காய வச்சு வச்சுருப்பாங்க. இப்போ தாளித்து இதில் ஊற்றிட்டு இப்போ இதை நல்லா கலரி விட்டு எடுத்து வச்சு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வேலையுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே சீக்கிரம்னா முடியுங்க. இந்த மாதிரி பருப்பு போட்டு கடைஞ்சோம்னா பருப்பு வேகணுங்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆகும். பருப்பு போடாமல் இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டுமே கூட இருக்கும். வேலையும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே முடியும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.